அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது barah khadi. எல்லோரும் தமிழில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ இந்த மாதிரி படிச்சிருக்கோம் இல்லையா? அதே போல் தான் இப்போ ஹிந்திலையும் நம்ம படிக்க போகிறோம். பார்க்கலாங்களா? barah khadi. அ ஆ இ ஈ உ ஊ ரு ஏ ஐ ஓ ஔ அம் அக. இப்போ இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இந்த சிம்பிள்ஸ். இதை வச்சு தான் இது வந்து காவா கீயா கூவா கூவா குருவா அப்படின்னு சொல்கிறது. இந்த ஜஸ்ட் இந்த சிம்பிள்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா போதும். நம்ம ஆல்ரெடி வியஞ்சனில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, க க க க ஞ. அது தெரிஞ்சாலே இது எல்லாத்தையும் ஈஸியாக படிச்சிடலாம். பாருங்கள், இப்போ க கா, இந்த க போட்டு பக்கத்தில் ஒரு துணைக்கால் போட்டிருந்தா அதை கான்னு படிக்கணும். அடுத்து அதே கா போட்டு முன் பக்கமாக ஒரு பெண்டு வந்துருக்கு பார்த்தீங்களா, இப்படி இந்த மாதிரி முன் பக்கமாக பெண்டு இருந்தால் அதை கி அப்படி சொல்லணும். அதுவே பின் பக்கமாக பெண்டு இருந்தால், நீங்கள் இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதாக சொல்கிறேன், பின் பக்கமாக பெண்டு வந்து அதை கீ இப்படி படிக்கணும். அடுத்து க போட்டு இந்த மாதிரி ஒரு சிம்பிள், அதாவது சீயை திருப்பி போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருந்தால் அதை கு அப்படி படிக்கணும். அடுத்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருந்தால் கூ. நம்ம சி போடுவோம்ல, சி, அது அப்படி டைரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாகவே சி மாதிரி இருக்கா, இது போல் போட்டிருந்தா அது குரு. இப்போ க போட்டு மேலே ஒரே ஒரு கொம்பு இருந்தால் அது கே. அதே க போட்டு மேலே ரெண்டு கொம்பு இருந்தால் அது கை. க போட்டு பக்கத்தில் ஒரு துணைக்கால் ஒரு கொம்பு, இது கோ, இதை கோன்னு படிப்போம். அதே க போட்டு பக்கத்தில் ஒரு துணைக்கால் ரெண்டு கொம்பு, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு துணைக்கால் ஒரு கொம்பு இருந்தால் அதை கோ, ஒரு துணைக்கால் ரெண்டு கொம்பு இருந்தால் அது கௌ, அதாவது ஔ வரிசை கவுன்னு சொல்லணும். அடுத்து க போட்டு மேலே ஒரு புள்ளி இருந்தால் கம்னு சொல்லணும். நம்ம இங்கே அம் படித்தோம்ல, இது வந்து கம். இது அ போட்டு மேலே புள்ளி இருந்தால் அதில் அம்மு, இது க போட்டு மேலே புள்ளி இருந்தால் கம். அடுத்து க போட்டு சைடில் புள்ளி இருக்கு இல்லைங்களா, கக. இதை நல்லா அந்த அ ஆ இ நல்லா படிச்சிருந்தீங்கன்னா இது நல்லா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ அடுத்து வியஞ்சனில் ரெண்டாவது க பார்த்தோம் இல்லையா, க கா கி கி கு கு குரு கே கை கோ கௌ கம் கஹ.
இப்போ இந்த டூ லைன்ஸ் மட்டும் மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு க, க, கா, கி, கீ, கு, கூ, க்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. அடுத்து இது செகண்டு க. க அழுத்தி சொல்லணும். க, கா, கி, கீ, கு, கூ, க்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. இப்போ இந்த ரெண்டுல நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்க்கலாமா? இது லைட்டாக சொல்லணும். க, க, கா, கி, கீ, கு, கு, க்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. அடுத்து ஃபோர்த்து க. க, கா, கி, கீ, கு, கு, க்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. இப்போ இந்த நாலு லைன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுதுங்களா? இதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு இந்த சிம்பிள்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், எல்லாத்தையும் ஈஸியாக படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அ ஆ இ நல்லா தரோவாக மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்து வியஞ்சன் கான்சோனன்ட் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா? மெய் எழுத்துக்கள்னு க க க கங்க ச ச ஜ ஜங்க சொல்லி கொடுத்தேன்ல, அதை நல்லா மெமரி பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்து இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக மெமரி ஆகிடும், உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.